Hi friends, good morning. Welcome to Grace Entertainment. இன்றைக்கி ஆக்சுவலாக டே த்ரீ கொடைக்கானல்லேருந்து ஒரு அட்டகாசமான காட்டேஜில் நாங்கள் தங்கியிருக்கோம். நான் நேற்று நைட் நான் காமிச்சிருப்பேன், பட் உங்களுக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. இப்போ நான் காமிக்கிறேன். இங்கேருந்து வியூ மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது. நம்ம போன வருஷம் நம்ம அந்த இந்த தங்கணும் இல்லையா, என்னது ஸ்ப்ரிங் வேலி ரிட்ரீட், அதுலேயும் ஒரு அமேசிங்கான வியூ இருக்கும் வெளில வந்தோடனே. அதுக்கு சற்றும் குறை இல்லாமல் இங்கேயும் ஒரு அட்டகாசமான வியூ இருக்குது. வெளில வந்தோடனே இந்த காட்டேஜ் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன். ஒரு நாளைக்கு ஃபோர் தௌசண்ட். நாங்கள் பத்து பேர் வந்திருக்கோம், ஒன்றும் சொல்லல. டபுள் பெட்ரூம் காட்டேஜ், ஒரு ஹால் டபுள் பெட்ரூம் நான் நேற்று காமிச்சிருப்பேன். ஸோ நல்ல ஒரு ஓனர் அவர், ரொம்ப கைண்டாக பாசமாக இருப்பார். ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் டீட்டெயில்ஸ்லாம் போடுறேன். இப்போ நான் உங்களுக்கு இங்கேருந்து நம்ம காட்டேஜ்லேருந்து வெளில வந்தோன்னே வியூ காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் நாங்கள் தங்கியிருக்க காட்டேஜோட மேல் போர்ஷன், அப்பர் போர்ஷன். ஆக்சுவலாக இங்கே இது வந்து த்ரீ பெட்ரூம் காட்டேஜா. மேலே த்ரீ பெட்ரூம், கீழே வந்து டூ பெட்ரூம். அப்படியே வழி இதுதான். இன்னைக்கு செம சிட் அவுட்டு. நைட்டு வர்ற ஃபன்னு, பாட்டு டான்ஸுன்னு அதெல்லாம் எடுக்க முடியல வீடியோவில், எடுத்தாங்க மானம் போயிடும். எல்லாம் உற்சாக பானம். ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இதுதான் நம்ம காட்டேஜ். நல்லா இருக்குல்ல, செம்மையா இருக்குல்ல? டேய் ஹாய் சொல்ல டேய். இவன் தான் இவன் தான் ஓனரு. இவன் தான் இதோ ஜூம் பண்ணி டவர் நிற்கிறான். தண்டக்காரன் எல்லாம் கிளம்பிட்டோம், இந்த நாய் மட்டும் கிளம்பல. இப்போ நான் உங்க அந்த அற்புதமான வியூ காட்டுறேன் காட்டேஜ்லேருந்து. இங்கே உட்காந்துக்கிட்டு நைட்டில் அப்படியே நைட் நான் காமிச்சேன்னு நினைக்கிறேன், லைட் தான் தெரிஞ்சிருக்கும். சன்ரைஸ் தெரியுதா? சன்ரைஸ் அப்படியே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? இவ்வளோ தான் வியூ. இங்கே இங்கே மரம் மாதிரி இருக்குது. நான் அந்த இடத்துலலாம் அல்டிமேட்டாக நேரில் பார்க்கறதுக்கு காட்டேஜ் இந்த மாதிரிலாம் பார்க்கணும், பக்கா வியூவோட. அப்போ தான் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண முடியும். நீ நைட் கேம்ப் ஃபயர் போடலான்னு பிளான் பண்ணுறோம், என்னன்னு தெரில, பார்த்துலாம். செம்ம இல்லை. நான் வந்து நேற்று நைட்டு வந்தோம். ஆக்சுவலாக இங்கே வரும்போது மணி எட்டரை ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு காலையில் கிளம்பி சென்னை. என்னென்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறை, அப்புறம் அந்த ஒரு சர்க்கிள் இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து காட்டுறதுக்கு நான் சைட் சீயிங்லாம் ஏற்கனவே நான் போட்டுட்டேன். ஆக்சுவலாக நாலு வாட்டி போட்டாச்சு. மறுபடியும் மறுபடியும் அதே போடுறது எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நான் ப்ரீவியஸ் விளாக்ல விளாக்லலாம் போடாத பண்ணாத எதாவது ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் பண்ணோன்னா அதை நான் வந்து கேப்சர் பண்ணுறேன். இல்லைன்னா வந்து அந்த குணா கேவ்ஸு, சூசைட் பாயிண்ட்டு, அவ்வளோதான். அந்த டால்ஃபின் ஹவுஸ்க்கு இறங்கி என்ன ஆசைப்பட்றேன், பார்க்கலாம் மச்சான். க நவீன் என்ன சொல்கிறேன், டைம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். செம்ம குளிர். இது வரைக்கும் அந்த போன வருஷம் வந்ததில் இந்த வருஷம் ரொம்ப குளிர். ஜனவரி மாதம் இல்லையா அது, செம்ம குளிராகுது. இந்த குளிரில் டீ குடிக்கிற சுகமே சுகம். டீ சூடாக வந்துருச்சு. அம்மாடி. ஏய் புகழே, ஒரு ஐஸ் சொல்றா விளாக்கு.
ஹாய், செம்ம குளிரா இருக்கு.
ஏய் செம்ம குளிர்.
முன்னாடியே பண்ணணும். சூரியன் பார்க்கலாங்க.
இந்த மாதிரி கொடைக்கானலில் டீ குடிக்கிற சுகமே ஒரு சுகம். சுபாலாம் வந்தால் பயங்கரமாக செம்ம ஃபன் பண்ணுவா அவெல்லாம். சுபா என் ஒய்ஃபு. ஒரு ஒரு மூமெண்ட்டையும் சாப்பிட்ற விஷயத்தில் ஒரு ஒரு மூமெண்ட்டையும் அவ செதுக்குவா அப்படியே. அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, வியூக்கு ஏற்ற மாதிரி. இந்த அம்மா அதுக்குன்னே ஒரு கற்பனை கற்பனையை பறக்க விடுவாங்க. பயங்கரமாகுது. எங்கள் காட்டேஜ் இங்கே அப்படியே ஆப்போசிட்டில் அவர் சன்ரைஸ் பார்க்க சொன்னார். வந்தா செம்மையா இருக்கு. அந்த மேகம் அட்டகாசமாக இருக்கு. பா, அந்த மேகம் தாங்க, அங்கே இருக்க மேகம். ஃப்ளைட்டில் நாங்கள் போகிற மாதிரி, ஃப்ளைட்டு கீழே மேகம் தான் தெரியுமே, அந்த மாதிரி இருக்கு. ஆ, செம. ஆக்சுவலாக அவர் எங்களை அந்த காட்டேஜில் இருக்க மேனேஜர் எங்களை வந்து சன்ரைஸ் வரும் போய் பாருங்கள் சன்ரைஸ்ன்றாரு. சன்ரைஸோட அதி பயங்கரமாக இருக்குது இந்த வியூ. என்னமா இருக்குது. இங்கே தான் சூரியன் சுகமாக நம்மளுக்கு தெரியும். சென்னையில் சூரியன் நம்மளை சுட்டெரிச்சு சாவடிச்சிடும். இங்கே வந்து அடிக்கிற குளிருக்கு இந்த சூரியன் அப்படியே சுகமாக தெரியும். உங்களுக்கு கூக்கர்ஸ் வாக்கில் கூட இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்காது. இந்த காட்டேஜில் அப்படி ஒரு வியூ பாருங்க அப்படியே.
मम्मी कहाँ गए मम्मी?
அதுவும் ஏழே முக்கால் மணி வியூ. இந்த மேகம்தான் சன்ரைஸ்,
मम्मी कहाँ मम्मी के थोड़ा सा देता है।
சரியான வியூ.
சான்ஸ் இல்லை, இந்த க்ளவுடு தான். அம்மா ஃபோட்டோ ஷூட்டு, நிறையா நேரம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு பூம்பாறை போக போகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே சைட் சீயிங்ஸ் தான் இன்றைக்கி ஃபுல்லாக சாயங்காலம் வரைக்கும். Going to start. We are started first sightseeing in Kodaikanal. First Poombarai. Hi சொல்லுங்க. Hi. We are going to Poombarai first.
First Poombarai temple,
Temple.
Murugan temple.
Malligai tea stall. இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில் கிட்ட, குறிஞ்சி ஆண்டவர் கோயில் கிட்ட மல்லிகை டீ ஸ்டாலில் சுட சுட தோசை, பூரி, இட்லி
வடை போட்டு கொடுங்க. மூணு மூணு
எல்லாமே இருக்குது.
அப்படியே வாங்கிக்கோங்கண்ணே, வாங்கி வாங்கி கொடுங்க.
மச்சான் எனக்கு ரெண்டு போதும்டா.
ரெண்டு போதுமா?
ஆ, ரெண்டு போதும், ரெண்டு போதும்.
போடுங்க, எங்களை போடுங்க, போடுங்க, போடுங்க. தோசையும் வேணும்.
அது எனக்கு.
ஏய் இல்லடா, சும்மாடா. உனக்கு அது
ம் This is the idli.
ஏய் சாப்பிட சாப்பிட
ஆனால் வடை சாப்பிடுவேன், அது தர இது வேணாம். பிரேக்ஃபாஸ்ட், நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வரேன்.
பொங்கல் கொஞ்சம் ஆயில் ட்ரை ஆனாலும் கொடுங்க. ஆ போரி போரி வாங்க.
பூரி பூரி வாங்க. ஃபுல் கட்டு கட்டியாச்சு. செம்ம டிஃபன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்போ முடிச்சுட்டு இப்போ கோயிலுக்கு போகிறாங்களா, குறிஞ்சி ஆண்டவர் கோயில். குறிஞ்சி உள்ளே போய் கேமரா அலௌடு கிடையாது. ஸோ அப்படியே வெளில மட்டும் கட்டுறேன் பாருங்க. இதுதான் குறிஞ்சி ஆண்டவர் கோயில். குறிஞ்சி ஆண்டவர் கோயில். இங்கே ஒரு சிறப்புனா, இங்கே கோயிலுக்கு என்ன ஒரு சிறப்புனா, இங்கே வந்து குறிஞ்சி பூன்னு ஒன்று பூக்கும். அது பதினெட்டு வருஷமும் ஏதோ ஒரு லாங் டைம் கொண்டு தான் பூக்குன்னுவாங்க. அது கொடைக்கானல் ஃபுல்லாக பூக்கும். இந்த கோயில் பேரும் குறிஞ்சி ஆண்டவர் போட்டிருக்காங்க. இந்த க்ளவுடு எங்கே போனாலும் நம்மளை கண் கவருது. கோயில் பேக் சைடு தான் நான் இருக்கேன். உள்ளே வந்து கேமராட்டுக்கு அளவு இல்லை. எங்கே போனாலும் வியூ தாங்க கொடைக்கானலில். இந்த க்ளவுடு தான், சான்ஸே இல்லை. மேகத்துக்கு மேலே நாங்கள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தெரியுது. அங்கே தான் எங்கள் காட்டேஜ் இருந்துச்சு சம்வேர். ஏன்னா அங்கேருந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த மலை தெரிஞ்சுது, இங்கேயும் தெரியுது. ஸோ எங்கள் காட்டேஜ் குறிஞ்சி ஆண்டவர் கோயில் கிட்ட இருக்குது. ஒரு மூணு kilometre, three to two kilometres சொல்லலாம். செம்மையாக இருக்குல்ல? வாவ், எங்கே பார்த்தாலும் வியூ பாயிண்ட் ஆகுது. இங்கே பாருங்க.
அந்த மலை செம்மையா இருக்கு.
ஆ?
ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் பார்த்தாச்சு. நவீன் ஒரு பாதி சாமியார், அவன் நிறைய கோயில் காமிப்பான். கோயில் இந்த இப்போ அடுத்தது கோயில் தான். அவங்க கூட டூர் வந்தால் கோயில் அது கோயில் அதிகமாக இருக்கும், டூரிஸ்ட் ஸ்பாட் கம்மியாக இருக்கும். ஸோ இங்கேருந்து அடுத்தது குறிஞ்சி, குறிஞ்சி நம்பர், அதனால முருகன் கோயில். ஐயோ, ஆ பூம்பாறை, பூம்பாறை போயிட்டுருக்கோம்.
குணா கேவ் போனோம்.
வியூ பாயிண்ட். ஐயா, அது அப்படி போச்சு. இப்போ நீ மாத்தமா அதான் டவுன் டைரக்ஷன்.
அதுதான் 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 மேக்ஸிமம் சென்னை வண்டியாக தான் இருக்கு.
Poombarai route, we entered the Poombarai route.
ஆறடி.
What
ஏன் இது விழுந்திருக்கா லைட்டு? அந்த ஏதோ ஏதோ விழுந்திருக்கு.
turn நினைக்கிறான் அவன்.
இல்லை, அது எப்பவும் இருக்குன்னா அந்த மேலே
என்ன சொல்லுவான்?
இங்கே சிறுத்தை புலி இருக்கான்.
நம்பர் பிளேட் லைட்டு அது
சிறுத்தை புலி தானே இங்கே?
ஆமாம்,
இங்கே சிறுத்தை புலி தான் இருக்குது.
ஆ, புலி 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 இல்லை, பூனை இருக்கும், காட்டு
காட்டு போகணும்.
காட்டு பூனையா?
பூனை.
ஃபாரஸ்ட் கேட்டா? அது பேர் என்ன? அது பேர் வேற வேற இருக்கும்.
காட்டு.
கேட்டா.
பூம்பாறை வந்தாச்சு. பூம்பாறை பூண்டு ஃபேமஸ்ஸு, ஒத்த பூண்டு ஆரங்க நிற்கிது. ஃபேமஸ் குழந்தை வேலன். சொல்லுப்பா.
சொல்லுப்பா.
அதான்டா பழனியில இருக்கிற நவபாஷான சிலை இருக்குல்ல, அது மாதிரி இதுவும் அந்த நவபாஷான போகர் செஞ்ச சிலை.
ஆமாம், ஓகே.
அதில் தான் போட்டிருக்கு, தசாபாஷாணத்தை கொண்டு வடிவமைக்கப்பட்டது. அது வந்து நவபாஷாணம், இது தசாபாஷாணத்தைன்னு சொல்லி போட்டிருக்கு.
ம் ம் நவனா நம்பருடா அது. நவனா ஒரு நம்பரு, தசானா ஒரு நம்பரு.
ஆமாடா, மூலிகை நம்பர்ஸ் இல்லை.
டென்னோ செவனோ சம்திங் சொல்லுவோம்.
தசா வந்து அப்படி கிடையாது, அது வந்து வேற, இது வேற.
அப்படி தான் வரும்னு நினைக்கிறேன்.
தசா அது ஏதோ மூலிகை தான்.
ஆ
ஆபாசம் அஞ்சு விஷங்கள் மூலிகை சொல்லுவாங்க அந்த.
ஒம்பது நிமிஷம் அது, இது வந்து வேற,
ம்.
ம்
அதில் செஞ்சது. இது இல்லாமல் அது போகர் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச சிலை.
ஆ
அங்கே முடியாது. இது வந்து நமக்கு ஒரு ஒரு குடுப்பனை இருந்தால் தான் வர முடியும் இந்த கோயிலுக்கு. வரணும்னு கிளம்புவாங்க நிறைய பேருக்கு, அப்படியே வர முடியாமல் திரும்பி போகிறது வாய்ப்பு இருக்குது.
போகன்றவர் யாரு?
அவர் சித்தர்,
சித்தர் அவர்.
அவர் சித்தர்
சித்தர்கள்லேயே ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து இன்னொருத்தர் சொல்லுவாங்க, என்னது இவர அகஸ்தியரை சொல்லுவாங்கல்ல, அகஸ்தியருக்கு அடுத்து போகர் தான் வருவார்.
அகஸ்தியரா?
அவர் வந்து இந்த மாதிரி அவர் சொல்கிறாங்க, சில பேர் மூணுன்றாங்க, அஞ்சுன்றாங்க, தெரில.
மொத்தம் எத்தனை செலவு பண்ணார் அவர்? ரெண்டு பழனி ஒன்று, இது ஒன்று. ஆ
இப்போதைக்கு ரெண்டு தெரியும், அது மாதிரி இருக்குது.
ம்
அது இல்லை இல்லாமல் எனக்கு தெரிஞ்சது இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம்
அந்த ட்ராவல்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டது சொல்கிறேன்.
ம்
அது மாதிரி இந்த கோயில் எப்படின்னா குழந்தை வேலப்பர் குழந்தை மாதிரி இருப்பார். அந்த சாமியை பார்த்தீங்கன்னா அவன் சிரித்த முகமாக இருக்கும். குழந்தை எப்படி இருக்கும் சிரிச்சுக்கிட்டு, அது மாதிரி கண்ணு வந்து கண்ணை பாருங்க, டிங் டிங்னு இப்படியே ஷேக் ஆகும், அந்த விழி ஷேக் ஆகிற மாதிரியே இருக்கும். நல்லா உன்னிப்பாக கவனிங்க. ஆனால் வேணும்னு கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப பவர்ஃபுல், கிடைக்காது. நிறைய பேர் வருவாங்க, மரம் விழுந்து கிடக்கும், ரோடு கிட்ட லாக் ஆகிடும், ஏதோ ஒரு இடங்கள் பட்டு போயிடுவாங்க வராமல். இவ்வளோ தூரம் வரணுமான்னு நினைப்பாங்க. அது மாதிரி தான் ரொம்ப. நீங்கள் அதில் அப்படியே அதையும் படிங்க.
அப்படியே படிச்சா தெரியும்.
நான் நவீன் இப்போ ஹிஸ்ட்ரி சொல்லி இப்போ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. இதான் இதோட ஹிஸ்ட்ரி. ஏற்கனவே நான் அதை போட்டிருப்பேன் நினைக்கிறேன். என் சித்தியோட வந்தப்போ, தங்கச்சியோட வந்தப்போ நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன்.
ஹலோ, இதான் கோயில். எத்தனை
என்ன என்ன சாமி இது? இங்கே என்ன சாமி இருக்குது?
முருகன் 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 சாமி.
முருகன் சாமியா? நீ எத்தனை வாட்டி வந்திருக்க இந்த கோயிலுக்கு?
ஒரு அஞ்சு ஒரு மூணு அஞ்சு வாட்டி வந்து.
அஞ்சு வாட்டி. உனக்கு அஞ்சு வயசு மாதிரி தான் இருக்குது, நீ அஞ்சு வாட்டி வண்டி அதுக்குள்ள அடிக்கடி வருவியோ? இந்த கோயில் ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா, சிட்டி சித்தப்பா கூட வந்தேன்.
சித்தி தப்பா அப்புறம் இவரு ராஜ்குமார், மீனா மீனாத்த ஜெயில வந்தானே, அப்படி வந்திருக்க.
ஆ ஆமா ஆமா, ஜெயிலா வந்தாங்க.
நிறைய வாட்டி வந்துருக்க நீங்கள்.
ஆ இதுக்குள்ளதான் போனோம். இதுக்குள்ள முருகன்.
இந்த வழியாவா?
ஆமா, இந்த இந்த வழியில தான்.
எங்கே எங்கே சாமி இருப்பாங்க?
ம் சாமி அங்க ஒரு மெயின் டோர் இருக்கு.
சாமி எங்கே இருக்கும்? உள்ளியா?
அந்த சைடு ஃப்ரீயா இருக்குல்ல, அதுக்குள்ள போனா
ஆமாம், அங்கே தான் சாமி இருக்குமா? சேவா போய் கும்பிடலாமா? உங்கள் அப்பாலாம் போயிட்டோம்.
சரி.
மூலவரை கும்பிட்றது புண்ணியம்னா, கலச ஆ சாமியை கும்பிட்றதுக்கு புண்ணியம்னா, நீ கலசத்தில் இருக்கிற அந்த இதை பார்த்து கும்பிட்றது வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க.
இந்த கேள்வி. ஆ மூளை வரனா உள்ளே கும்பிட்றது புண்ணியன்னா? ஆ அந்த அந்த கோல்டு கலரில் இருக்கு அதுவா?
ஆமாம் ஆமாம், எல்லா கோயில்லையும் அதே மாதிரி எல்லா கோயில்லையும் எல்லா இடத்துலையும் விழுந்து கும்பிடக்கூடாது.
எல்லா கலரும் கலர் தான் இருக்கு. விழுந்து கும்பிடு.
கொடி மரத்துக்கு கீழே மட்டும்தான் விழுந்து கும்பிடணும், சாமி தொடவே கூடாதும்மா.
ஆ ஆ
பொண்ணுங்க தலையை முடிஞ்சுதான் நடக்கணும், தலை இது விரிச்சு போட்டு நடக்கக்கூடாது கோயிலில்.
ஆ
அதெல்லாம் ஒரு ஐதீகம் இருக்குது.
ஐதீகம் இருக்கு. ம்
அது மாதிரி கீழே ஏன் விழுந்து அந்த கொடி மரத்துக்கு கீழே விழுந்தோம்னா நம்மளோட மொத்த பாவ புண்ணியத்தையும் அந்த பாவ பலிபீடம் அது பேர் ஆக்சுவலாக கொடி மரத்துக்கு கீழே.
ஆ
இங்கே இந்த கிறிஸ்டின்ஸ்லலாம் எப்படி வந்து இருக்கோ அந்த மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு வந்து கொடி மரத்துக்கு கீழே தான் விழுந்து கும்பிடணும்.
இருக்கு, பாவ மன்னிப்பு இருக்கு. ம் அப்போ பாவம்லாம் போயிடுற மாதிரி, அந்த பாவை மன்னிப்பு மாதிரி பாவம்லாம் இருக்கு.
பாவத்தை கழிக்கிற மாதிரி, பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு கழிங்கன்றதுல இந்த மாதிரி பண்ணிடவும் கூடாதுன்னு.
ஆ சொல்கிறேன், பாவம் செய்யாத எவன்டா இருக்கிறான் உலகத்தில். ம்
இந்த தேனி அந்த உள்ளே போகுது பாரு, இந்த ஹோல்ஸு இது பாரு, ஒரு தேனி உள்ளே போயிட்டு வருது பாரு, தெரியுதா?
எந்த வருஷா? ஆ குட்டியா அதுவா?
ஆ ஆமாம் ஆமாம். அது வந்து மூலவருக்கு உள்ளே வந்து கூடு கட்டி அந்த தேன் வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் டைமில் சாமிக்கு அது வடியும்.
இந்த ஊர் தானே கேட்டா? ஆ சூப்பர்ரா.
சாமியோட மூலவருக்குள்ளேயே அது போய் வடியும்.
தேன் கூட இருக்காங்க.
ஆமாம், அது எப்பயுமே அது வந்து பர்மனெண்ட்டாகவே நடக்கிறது. இது வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலும் அதுவும் பண்ணலை,
ம் நேச்சுரலாகவே ஃபார்ம் ஆன தேன் கூட இருக்கு.
நேச்சுரலாகவே அது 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 சாமிக்கு வந்து இதாகும்.
வேறு லெவல். இந்த இஷ்லாம் நான் சொல்ல லாஸ்ட் டைம் வந்தப்போ பார்த்தீங்களா நவீன் எவ்வளோ தெரியுது, அதனால அவங்களும் அப்படி வரணுன்றது.
ம்.
இந்த மாதிரி ஹிந்துஸ் கோயில் பற்றி நிறையா தெரியும் அவனுக்கு. இதுதான் அவன் சொன்ன கொடிமரம். இங்கே தான் விழுந்து கும்பிட்டா கிறிஸ்டியானிட்டியில் இந்த பாவம் பாவ மன்னிப்பு சொல்லுவாங்க இல்லையா, ஆர்சி கிறிஸ்டின்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த கொடிமரத்துக்கு நேராக விழுந்து கும்பிட்டா அவங்க பாவம்லாம் கழிகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு பிலீஃப் இருக்குது. கும்பிட்றாங்க. இப்போ மோனிஸ் பாவ மன்னிப்பு கேட்குறான். பாவம்லாம் போயிடுச்சுடா டே புனிதராட்டி. உள்ள ஒருத்தன் பக்தியில் படுத்தே படுத்துட்டான், அவன் தூங்கிட்டான். அதனால் நாங்கள் மட்டும் இப்போ டீ குடிக்க வெளில வந்து இருக்கோம். Tea time. ம் அவனா பே பூம்பாறை, அவனா பேரை மறந்துடுறேன். Tea time in Poombarai. Tea போட்டாரு, ஆயிடும்.
நம்ம பத்து பேர் இருக்காங்க, உள்ள எத்தனை பேர் இருக்காங்க?
ஏய் டீ குடிக்கலாம், டப்புன்னு ஆறிடும். ஆ பணியாரம் சொல்கிறாங்க, பணியாரம் பணியாரம் மாதிரி தான். நான் சாப்பிட்ட அந்த சொய்யா மாதிரி எங்க இருக்கு இல்லையா, சூப்பராக இருக்குது. ஆ எல்லாரும் எல்லாருக்கும் பார்க்கணும். ஃபேமஸ் பூண்டு நவீன் நவீன் வாங்கினுக்கிறாரு.
ஆமாடா, பாதி நீ குடி, பாதி பாதி கொடு.
அதை போட்டு சாப்பிட அப்படிதான் இருக்கும். சும்மா சுள்ளு நேரம் அப்படியே பயங்கரமாக செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் என் மச்சான் சொல்லுவான், அப்படியே ஒன்றை போட்டு அப்படியே சாப்பிடணும்னுவான்.
சுருக்குன்னு இருக்கு நாக்கு அப்படியே.
சுருக்குன்னு சுருக்குன்னு இருக்கும்.
நான் ஒரு நாள் சாப்பிட்டேன்.
இந்த முன்னாடி இங்க பாருங்க.
பாருங்க, அப்படியே மிஸ்ட்டு. இங்கே நாங்கள் லாட்ஜ்லேருந்து வரும்போது சொன்னாங்க, பதினோரு மணி வரைக்கும் தான் எங்களுக்கு இங்கே உங்களுக்கு வந்து குளிர் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக மிஸ்ட்டு வந்து இறங்கி ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். நாங்கள் அதே மாதிரி அப்படியே பூம்பாறையிலேருந்து நாங்கள் வந்துட்டுருக்கோம். இறங்கி அது தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? பிரகாசமான ஒரு காட்சி. அப்படியே மிஸ்ட்டு வந்து மேகத்துலேருந்து மலை மேலே இறங்கிக்குது.
பூம்பாறை ஊர் பேர் சொல்லணும்.
பூம்பாறை.
எப்படி?